கோவையில் 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவக்கம். புதிய தோல் அழகு பராமரிப்பு மையத்தை மருத்துவர் பக்தவாச்சலம் திறந்து வைத்தார். தோழழகை பராமரிப்பு தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்களிடையே அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவாச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் 10X மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில், அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோலழகை பராமரிக்க சிகிச்சைகள் மேற்கொள்வதாக கூறிய அவர், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார். மச்சங்கள், மருக்கள் போன்றவற்றை அகற்றுதல், முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை, ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுபடுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
வணக்கம். கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. And her name is Priya. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க போல் இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு she has done this cosmetic dermatology course. முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். அதுக்காக தான் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் அரிதாரம் பூசுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறது அதுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னால் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் செலவு பண்ணி 1 லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் மேடைக்கே வராங்க. ஸோ பளிச்சுன்னு இருக்கிறது நம்ம பிறப்புரிமை.
முகம் எல்லாத்துக்குமே பளிச்சுட்டு இருக்கும். பளிச்சுட்டு இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை. It is called skin dermatology. கோயம்புத்தூர்லேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1 கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய விதம் உள்ளே போய் பார்த்துருக்கேன் ஒரு தடவை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகுபடுத்தும் கலை. எத்தனையோ அந்த மாதிரி கலை இருக்குது. But she's MBBS doctor. பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. முகத்தில் கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் லேசாக லேசாக அக்னின்னு ஒன்று இருக்கும். சம்டைம்ஸ் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், பிக்மெண்டேஷன் இருக்கும். அதுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் வச்சு இந்த அம்மா நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க. இந்த அம்மாவுடைய வருகை கோவைக்கு ஒரு நல்ல ஒரு வருகை. பிரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பக்தவச்சலம் கேஜி ஹாஸ்பிட்டல் சேர்மனாக இருக்கேன். ஒரு 51 வருஷம் கேஜி ஹாஸ்பிட்டலில் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நான் ஆரம்பிக்கல. எல்லா விதமான department, heart, brain, lungs, bone, ENT, dental, எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தாலும் இந்த அழகுபடுத்தும் கலையை நான் இது ஒரு 10x இந்த ஹெல்த்து 10 மடங்கு உங்களை ரொம்ப நல்லா கவர்ச்சிகரமாக பண்ணக்கூடிய கலை. இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. மெட்ராஸில், சென்னையில் ஒரு 5 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல பேர் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இங்கே வரும்போது நீங்கள் தான் வந்து இனாகிரேட் பண்ணணும்னு சொன்னாங்க. வந்துட்டேன். சண்டே அன்றைக்கி காலையில் 11 o'clock 11:30 வர சொன்னாங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன். இல்லை அந்தம்மா நீங்கள் மேடம் உங்களுக்கு என்ன வயசாச்சு உங்களுக்கு சுமார்?
32 years, sir.
எங்கே படிச்சுங்க MBBS?
St. Mary's Medical College, Kerala, Cochin.
அது எங்கே இருக்குது? கேரளாவில் Saint Mary's medical. இந்த ஸ்பெஷாலிட்டி எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? How did you, many people want to become cardiologist, neurologist, but how did you take up this particular speciality of cosmetology?
So my uncle is a laser manufacturer. So then I was into it. So from then my passion started.
அவங்க அங்கிளுக்கு லேசர் மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. லேசர் வச்சுட்டு உடம்புல இப்போ என்னென்னமோ பண்ணுறோம். லேசர் மூலமாகத்தான் நம்ம நிறைய ஆப்ரேஷன்ஸே பண்ணுறோம். அதை பார்த்து அந்த அம்மாவுக்கு லேசர் யூஸ் பண்ணுற ஒரு சிகிச்சை முறை தேவைப்பட்டது. அதில் லேசர் காஸ்மெட்டாலஜிங்கிற புதுசாக பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க, என்னென்னலாம் பண்ணுவீங்க? What are the things you can do?
Sir, already you have mentioned, sir. So
The technology is American technology, USA technology.
yes.
10x health ஸ்கின்னுங்கிறது அந்த ஒரு மிஷின் ஒன்று இம்போர்ட் பண்ணிக்க உள்ளே பார்ப்போம்னு நினைக்கிறேன். அது 1 crore ஒரு மிஷின் வேலை. கோயம்புத்தூர் யாருக்கும் இந்த மாதிரி மிஷின் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக பொய்யோ தெரியல, இந்த மாதிரி மிஷின் இல்லை.
It's the first time we are introducing in Coimbatore.
Yes, go ahead, speak. Skin specialist இருந்தாலும் நீங்கள் உங்கள் 10xங்கிற ஹெல்த் ஸ்கின் ஸ்பெஷாலிட்டி ஏன் தேவைப்படுகிறது?
செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்து.
செல்ஃப் இன்ட்ரோ, உங்கள் பேர்?
Hi, நான் பிரியா, 10X healthy skin Coimbatore race course ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் with all sir supports. And இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். So without using any filters நீங்கள் you can permanently get the filters in your face with 10X Healthy Skin. So that's a
யாரெல்லாம் பண்ணிக்கலாம்?
இது யார், ஆண்கள் பண்றதா பெண்கள் பண்றதா?
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம்.
Is there any age limit or?
There is no age limit at all. So எல்லாருமே பண்ணிக்கலாம். From 18 years to 80 years வரைக்கும் பண்ணிக்கலாம்.
80 வயசு.
எஸ். <laughs>
அந்த சுருக்கம் சுருக்கமா இருக்கு, அது கூட ட்ரீட்மெண்ட் Wrinkles.
ஆமா, முக Wrinkles, முக சுருக்கம், முகப்பரு, பிக்மெண்டேஷன் எல்லாமே ட்ரீட் பண்ணிக்கலாம் த்ரூ லேசர்ஸ். அது வெரி ரொம்ப சேஃப். நீங்க சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருமான்னு யோசிக்கலாம். ரொம்ப safe. US FDA cleared machines தான் வச்சிருக்கோம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட் கிளியர் பண்ண, எஃப்டிஐ கிளியர் பண்ண ஸ்கின், அதில் ஒன்றும் காம்ப்ளிகேஷன்ஸ் வராதே?
காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. It's அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல we are doing it.
இதெல்லாம் அஃபோர்டபுள் தானே? ரொம்ப ஏகப்பட்ட செலவாகும் இல்லையே?
இல்லை sir. <laughs> Thank you.
Thank you.